நீயா வேண்டுகிறாள். ராமனும் ஒன்று. அறநெறி கருணை அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ஒன்று. இந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்காக நான் உயிரையும் கொடுப்பேன். விபீஷணன் அடைக்கலம் வருகிறான். அரக்கனுடைய தம்பி ஒருவேளை படை வலிமை அறிய வந்திருப்பான், காட்டி கொடுப்ப வந்திருப்பான், நம் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற போது சரணாகதி கொடுப்பதனால் என் உயிர் போகும் என்றால் போகட்டும், என் தர்மம் தான் எனக்கு முக்கியமே தவிர என் உயிர் முக்கியம் அல்லன்னு பின்னாடி சொல்ல போறான். தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. பொண்ணு மண்வளம் பெருகிட மழைநீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. ஏதாவது எதிர்பார்த்து மேகம் மழை பெய்யுதா? பெய்து மண்வளம் பெருக்கி நம்ம வாழ வைக்குதே, அந்த மேகமும் கைமாறுகிறதா? அந்த மேகமும் ராமனும் ஒன்று. பொன்னொழி திகழும் கதிரவன் என்னும் ஜோதியும் ராமனும் ஒன்று. வானத்தில் தோன்றி உலகை வாழ்விக்குதே, உயிரையும் பயிரையும் காக்குதே. மனிதன் வாழ்றது மட்டுமல்ல, சூரிய ஒளி இல்லாவிட்டால் ஒரு பயிர் கூட வாழ முடியாது. சூரிய ஒளியில் வச்சா தான் செடி முளை விடுது, கிளை விடுது. நினைச்சு பாருங்க, அந்த சூரியனும் ராமனும் ஒன்று. இதை காட்டிலும் ராமனை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட அந்த ராமன் எங்கே அவதரிக்கின்றார்? கங்கை கர கங்கை நதி பாய்ந்து செழிப்புற்ற தேசம் கோசல நாடுக்கும் அன்பில் தவமொக்கும் நலம் பயப்பில். மக்களுக்கு நன்மை செய்வதிலே தவத்தை போன்றவன். நாம் இது என்ன நன்மை வந்துன்னா என்ன சொல்றோம்? இது எங்கள் முன்னோர் செஞ்ச தவமுங்க, நான் செஞ்ச தவம்னு சொல்கிறோமா இல்லையா? நமக்கு ஏதாவது நன்மை வந்தால் அது நாம் செய்த தவம். மக்களுக்கு நன்மை செய்ததிலே தவத்தை போன்றவன். தாயோக்கும் அன்பில் இன்னொரு ஐந்து மூன்று நிமிடம். தாயோ முன்னின்று செல்கதி உய்க்கும் நீரான். பெற்றோரை நற்கதி செலுத்துகின்ற ஒரு பிள்ளையை போன்று மக்களை நற்கதியில் செலுத்துகின்றவன். பிள்ளைக்கு என்ன பேரு? பெற்றோரை நற்கதியில் செலுத்துகின்றவன். பிள்ளை நரகத்துக்கு அனுப்பிடுறோம் பார்க்குற பெற்றோரை. பெற்றோரை நற்கதி அடைய செய்ய வேண்டும். இந்த பையன் செய்கிற நற்காரியங்களால பெற்றோர்கள் நற்கதி அடைய செய்ய வேண்டும். அந்த மாதிரி ஒரு பெற்றோரை நற்கதி அடைய செய்கின்ற பிள்ளையை போல மக்களை எல்லாம் நற்கதி அடைய செய்கிறவன். பாட்டு முடிய போதும். தாயொக்கும் அன்பில் தவமுக்கும் நலம் வைப்பில் சேயொக்கும் முன்னின்று ஒரு செல்கதி வைக்கும் நேரான். நோயொக்கும் மக்களை தண்டிப்பதிலே நோயை போன்றவன். நோய் தான் ம கடவுள் நமக்கு கொடுக்கிற தண்டனை. முற்பிறவியில் செய்த தவறுகளுக்கு தண்டனை தான் பல நோய்கள். நோயொக்கும். ஆனால் வெறும் நோயாக இருந்தால் போதுமா? மருந்தொக்கும். அந்த தவறை திருத்தி நன்மை செய்வதிலே மருந்து போன்றவன். நோயொக்கும் எனின் மருந்து மொக்கும். முடிவா சொன்னா நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால் அறிவொக்கும் எவர்க்கும் அண்ணான். எல்லாருக்கும் நன்மை செய்வதிலே அறிவை போன்றவன். அறிவுடையார் நேத்தே பார்த்தோம், அறிவுடையார் எல்லாம் உடையார். அறிவு எல்லாருக்கும் நன்மையை செய்யும். அறிவு இருந்தால் வாழலாம். எனவே அப்படி மக்களுக்கு நன்மை செய்வதிலே அறிவை போன்றவன் தசரதன் என்று இப்போது நாம அந்த கோசல நாடு, அயோத்தி தலைநகர், மன்னன் தசரதன், அவன் எப்படிப்பட்ட தன்மைகளை உடையவன் என்றெல்லாம்.